ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது வாசல் திறக்கப்படாதா? எப்படியாவது ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய மாட்டாரா? எல்லாமே எனக்கு நெருக்கமாக இருக்கிறதே, ஒரு வாசலும் திறக்கப்படவில்லையே, நான் எப்படித்தான் வாழப்போகிறேனோ என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டு இருக்கீங்களா? இந்த நாளில் அற்புதமான ஒரு வாசலை ஆண்டவர் திறந்து இந்த நாளிலே உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் அவர் வைக்கப் போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். என் மலைகளெல்லாம் வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும். ஆம் பிரியமானவர்களே, மலைகள் எல்லாமே உனக்கு வழியாக ஆண்டவர் கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான வாசல் உனக்கு திறக்கப்பட போகிறது. மலைகள் உனக்கு வழிகளாய் மாறும்போது அதில் ஒரு செழிப்பு காணப்பட போகிறது, அதில் ஒரு அற்புதம் நடைபெறப் போகிறது. என்னத்தை செஞ்சாலும் அது அப்படியே தானே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க இல்லையா? இன்றைக்கு அப்படி மலையை போல இருக்கிற உன்னுடைய காரியங்களில் ஒரு வாசல் அங்கு திறக்கப்பட போகிறது, ஒரு வழி அங்கு திறக்கப்பட போகிறது. அது வழியாக நீ பிரவேசிக்கும் போது ஒரு அதிசயத்தை காண்பது மாத்திரமல்ல, இந்த நாட்களில் ஒரு உயரமான இடத்திலே ஆண்டவர் உன்னை நிறுத்தும்படியான காரியத்தையும் செயல்படுத்த போகிறார். நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறபடியினால உங்களை மேன்மைப்படுத்தும்படிக்கு, உங்களை உயர்த்தும்படிக்கு, ஆச்சரியமான பாதையிலே உங்களை நடத்தும்படிக்கு, அற்புதத்தை செய்யும்படிக்கு அவர் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலும் உன்னுடைய பாதைகள் எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாய் திறக்கப் போகிறார். அந்த பாதையிலே நீ கடந்து செல்லும்போது ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே பெரிய பெரிய அற்புதங்களை மாத்திரமல்ல, அதிசயங்களை மாத்திரமல்ல, ஆச்சரியமான காரியங்களை செய்து உன்னை உயர்த்தப் போகிறார். உன்னை தலை நிமிர பண்ண போகிறார். எந்த இடத்திலெல்லாம் அப்படியே கூனி குறுகி நின்னீங்களோ அதே இடத்துல உங்களுடைய தலை நிமிர பண்ண போகிறார். உங்களை உயர்த்தி உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியமான காரியமாக இருக்கிறபடியினாலே இந்த நாட்கள் அப்படிப்பட்ட அற்புதம் உனக்கு நடைபெறப் போகிறது. ஏன்னா இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னாலே அது பெயர்ந்து போகும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார் இல்லையா? அதே போலதாங்க உங்க மலையை போன்ற அந்த பிரச்சனைகள் மத்தியில ஒரு வழியை ஆண்டவர் திறந்து உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்து உங்களை உயரமான இடங்களிலே எடுத்து நிறுத்தப் போகிறார். கலங்காதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய கரந்தோட வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மேல் பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே. வாசல்கள் இயேசுவின் நாமத்தினால் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் விரும்பின காரியத்தை செய்து அவர்களை உயர்ந்த அடைக்கலத்திலே நீர் வைக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, இந்த நாளில் உன்மேல் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆலோசனை சொல்லி அவர்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.